என்னுடைய பெயர் ராஜா, வயது முப்பது, என் சொந்த ஊர் சென்னை தான். என்னுடைய பருவ வயதிலிருந்து நான் யாரையும் லவ் பண்ணாததால் என்னுடைய பெற்றோர்களின் முன்னிலையில்தான் கடந்த ரெண்டு வருடத்திற்கு முன்பு எனக்கு திருமணம் பண்ணி வைத்தார்கள். என்னுடைய மனைவியுடைய பெயர் மகாலட்சுமி. அவளுடைய பெயருக்கு ஏற்ற மாதிரியே பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு அம்சமாவும் அழகாவும் காட்சி அளித்தாள். என்னுடைய மனைவியுடைய உடலமைப்பு வந்து கொஞ்சம் மெலிந்திருந்தாலும் அவளுடைய உடல் தோற்றம் பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு அழகாவும் பார்க்கிற நம்மளை சொக்க வைக்கும் அளவுக்கு கவர்ச்சியாவும் இருந்தது. பார்த்தவுடன் ஈர்க்கிற அளவுக்கு அவளுடைய உடல் தோற்றம் இருந்ததால் என்னுடைய மனைவியை எனக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சது. என்னுடைய திருமணமான அடுத்த நாளே என்னுடைய மனைவி எனக்கு போட்ட முதல் கண்டிஷன் என்ன அந்த விஷயத்துல மிகவும் சந்தோஷமா திருப்தியாக வைத்திருக்கணும். அந்த ஒரு விளையாட்டை ஒரு நாள் கூட கெஞ்சாம என் கூட நீ சந்தோஷமாக விளையாடணும் அப்படின்னு. அதனால கல்யாணமான நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஈகோ இல்லாம அவள் அந்த ஒரு விஷயத்துல ஈடு கொடுத்து என்ன ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கிறாள் என்று சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்தில் என் மனைவியோடு நான் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லி ஆகணும். என்னுடைய வீட்டில நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மாமியார், என்னுடைய மாமனார் என்று நாலு பேர் வந்து ஒரே வீட்டில்தான் வசித்து கொண்டிருக்கும். என்னுடைய மனைவி ஒரு கவர்மெண்ட் ஜாப் எம்ப்ளாயாக இருப்பதால் வேலைக்கு போகும் நேரம் தவிர மிச்ச நேரம் முழுக்கவே என் கூட இரவு பகல் பார்க்காமல் மிகவும் சந்தோஷமாக அந்த ஒரு விஷயத்தில் நாங்க மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று சொல்லி ஆகணும். நானும் என்னுடைய மனைவியும் இரண்டு பேர் சேர்ந்து நமக்கு இப்போதைக்கு குழந்தை வேண்டாம், நம்ம வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கடைசியா குழந்தை வேணும்னு முடிவு பண்ணும்போது வைத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கடந்த ரெண்டு வருஷமாவே இந்த இல்லற வாழ்க்கையில மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி ஆகணும். நான் என்னுடைய மனைவிய டெய்லியும் ஆபீஸுக்கு விட்டுட்டு வீட்டுக்கு வந்த என்னுடைய மாமியார் மாமனார் கூட மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் மாலை நாலு மணி இருக்கும். என்னுடைய மனைவியுடைய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு என்ன வந்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா.
நான் காரை எடுத்துட்டு என்னுடைய மனைவியை அவளுடைய ஃப்ரெண்ட் வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சேன். அந்த ஈவினிங் டைம்ல என் மாமியாருடைய ரூம்ல இருந்து முனகல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. நானும் பொறுமையா போய் ஜன்னல் வெளியே திறந்து பார்க்கும்போது என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. அந்த அளவுக்கு என்னுடைய மாமனார் கூட என்னுடைய மாமியார் அந்த ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருந்ததை என் கண்ணால் பார்க்கும்போது என்னுடைய மாமியார் அந்த விஷயத்தில் பலே கில்லாடி என்று எனக்கு அன்னைக்கு தான் உணர ஆரம்பிச்சேன். அப்போதான் என்னுடைய மனைவி ஏன் அந்த விஷயத்தில் என்னை விட நாட்டம் அதிகமாயிருக்கான்னு விஷயத்தையும் நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியாரை அந்த ஒரு தோற்றத்தில் பார்க்கும்போது என்னுடைய மனைவியையே நான் மறந்துட்டேன். அந்த அளவுக்கு என்னுடைய மாமியார் ஒரு அழகான உடலமைப்போட, ஒரு கட்டழகான உடல் தோற்றத்தோட, ஒரு கவர்ச்சியான தோற்றத்தோட இருந்ததால் ஒரு கணம் என்னுடைய நினைப்பு முழுவே என் மாமியாரை நோக்கி போக ஆரம்பிச்சது. நான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணாம அந்த ஒரு காட்சியை மிக ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு என் மாமியார் மேல மிகவும் ஏக்கம் அதிகமாக ஆரம்பிச்சது. என்னுடைய மாமியாரே அந்த ஒரு தோற்றத்தில் பார்க்கும்போது ஏதோ இன்னைக்கு தான் கல்யாணமாச்சு, ஃபர்ஸ்ட் நைட்டில் இருக்கிற மாதிரி என் மாமியாரோட தோற்றம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது என் மாமியார் மேல எனக்கு அன்னைக்கு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி அவளோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் நான் என் மனைவியை கட்டி பிடிச்சு அன்னைக்கு இரவு பொழுது அந்த ஒரு விளையாட்டை விளையாடி ரொம்பவும் சந்தோஷமாக கழிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கடுத்த நாள் வழக்கம் போல என் மனைவி ஆபீஸுக்கு போக ஆரம்பிச்சா. நானும் சின்ன சின்ன வேலைகள் செய்து என் மாமியாருக்கு உதவி செய்யற மாதிரி அவங்களுடைய கையை தொடர்தும் அவங்களுடைய உடம்பு உரசறதுமா என்னுடைய இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்க ஆரம்பிச்சேன். அப்படியே என் மாமியாரோட கொஞ்சம் நெருக்கமா பேசி பழகவும் ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியாரும் ஒரு பக்கம் டெய்லியும் இரவானா என் மாமனாரோட ஒரு ரூம்ல அந்த ஒரு விளையாட்டை விளையாடுவதும், நான் என் மனைவியோட இந்த ரூம்ல சந்தோஷமாக எங்களுடைய பொழுது கழிக்கிறதும் எங்களுடைய வாழ்க்கை இப்படியே சுவாரஸ்யமாக நடக்க ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்னுடைய மாமனார் வெளியூர் தங்கி வேலை செய்யற மாதிரி ஒரு பத்து நாள் வெளியூர் போக ஆரம்பிச்சாரு. அப்ப என்னுடைய மாமியார் தனியா ரூம்ல வீட்டு வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க ஆரம்பிச்சாங்க. என்னுடைய மனைவி வழக்கம் போல ஆபீஸுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சா. என்னுடைய மனைவி, எங்க அம்மா தனியா தான் வீட்ல இருப்பாங்க, அவங்க கூட கிச்சன் வேலை ஏதாவது இருந்தா பார்த்து கொண்டு எங்க அம்மாவை பாதுகாப்பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சா. நானும் என்னுடைய மனைவியை ஆபீஸ்ல விட்டுட்டு வந்து என்னுடைய மாமியாரோட நெருக்கமா பேசி பழக ஆரம்பிச்சேன்.
கிச்சன்ல போய் சின்ன சின்ன வேலை செய்து கொடுத்துட்டு என் மாமியாரோட நெருக்கமா பேச ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியார் எப்போதுமே சேலையில தான் இருப்பாங்க. அவங்க கீழே குனியும் போதும் நிமிரும் போதும் அவங்களுடைய உடலமைப்பை பார்த்து என்னுடைய இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்து கொண்டு ஆரம்பிச்சேன். அப்படியே கிச்சனுக்கு போகும்போதும் வரும்போதும் என் மாமியாரை உரசதும் கட்டிப்பிடிக்கிற மாதிரி போறதும் கொஞ்சம் கொஞ்சமா என் மாமியார் நெருங்க ஆரம்பிச்சோம். ஆனா அவங்க இயக்கத்தை கொஞ்சம் கூட என்கிட்ட வெளிப்படையா காட்டிக்கல. ஆனால் அவங்க அமைதியாக சிரிச்சிட்டு பொண்ணு சிரிப்போட என்கிட்ட பேசி பழகுவது நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது என்னுடைய மனைவி என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகணும், என்ன வந்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சா. நான் என் மனைவிய அவளோட ஃப்ரெண்ட் வீட்டுல விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்போ என் மாமியாருடைய வீட்டில் மறுபடியும் முனகல் சத்தம் கேட்கவும் நான் அதே மாதிரி கதவை திறந்துட்டு போய் நின்னு பார்க்க ஆரம்பிச்சேன். நான் வந்ததை கூட கவனிக்காம என் மாமியார் மொபைல்ல சில வீடியோக்களை பார்த்து அவங்களுடைய சுகத்தையும் ஏக்கத்தையும் தீர்த்துக்க ஆரம்பிச்சாங்க. அதை நான் பார்த்து ரொம்பவே ரசிச்சுட்டு கதவுக்கு வெளியிலேயே நின்னு அவங்களுடைய அழகை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். அந்த விஷயம் கூட தெரியாம என் மாமியாரும் முனகல் சத்தத்தோட ரொம்பவே சந்தோஷமா அவங்களுடைய ஏக்கத்தை தீர்த்துக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ திடீர்னு என் மாமியார் தலை நிமிர்ந்து என்ன பார்த்துட்டு, ஐயோ மாப்பிள்ள, நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்டுட்டு தலை கீழே குனிஞ்சு வெட்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. நானும், அத்தை எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க மாமனார் இல்லாம எவ்ளோ எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்ளோ ஏக்கத்துல இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சம் கூட தயங்காம என் மாமியாரை கட்டி அணைக்க ஆரம்பிச்சேன். நான் நினைச்சேன் என் மாமியார் என்னை தள்ளி விடுவாங்கன்னு. ஆனா அதுக்கு மாறா என் மாமியார் என்னை இறுக்கி கட்டி அணைச்சு கட்டிலில் படுக்க அணைச்சாங்க. நானும் என் மாமியாரும் அன்னைக்கு ரெண்டு மணி நேரம் இடைவிடாம அவங்க எனக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாவும் திருப்தியாவும் நான் என் மாமியாருடைய ஏக்கத்தை போக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய ஏக்கத்தையும் என் மாமியார் தீர்க்க ஆரம்பிச்சாங்க. ரொம்பவே சந்தோஷமா என் மாமியாரோட அன்னைக்கு ஒரு முழு நேரம் கழிச்சிட்டு என் மாமியார், மாப்பிள்ள நீங்க ரொம்பவே குருத்து வச்சவரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என் மனைவி வந்ததும் இரவு என் மனைவியோட ரொம்பவே சந்தோஷமா என்னுடைய விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ரெகுலரா என் மனைவி ஆஃபீஸ் வேலைக்கு போனதுமே எனக்கு தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியாரோட பகலிலும் என் மனைவியோட இரவிலும் ரொம்பவே சந்தோஷமா என்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சேன். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என் மாமியார் எங்கூட பகல்ல இருக்கிறது எனக்கு பதாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. என் மனைவிக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வராத அளவுக்கு டெய்லியும் ஆபீஸுக்கு என் மனைவியை விட்டுட்டு வந்து என் மாமியாரோட பகல்ல வந்து நான் ரொம்பவே சந்தோஷமா அந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சேன். என் மாமியார் ஒரு கட்டத்தில் உச்சகட்டமா போயிட்டு, மாப்பிள்ள இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நிகர் அவர்களாலேயே பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே உச்சக்கட்டத்தை அடைந்து எங்கூட ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அன் மாப்பிள்ளை, உங்களை என்னால மறக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. நம்ம குடும்பத்துல நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.